Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிராக்டர் டிப்பர். செகண்ட்ஸில் வேணும், 1 லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் வேணும்னு கேட்டவங்களுக்காக இந்த டிராக்டர் தேடி பிடிச்சி உங்களுக்காக போடுறாங்க. இந்த டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு செகண்ட்ஸில் டிப்பர் வேணுன்றவங்களுக்கு உங்களுக்கு சேல்ஸுக்கு கிடைக்குது, குறைஞ்ச விலையிலே கிடைக்குது. பாருங்கள், டிப்பரோட அடியிலெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிளாட்ஃபார்மெல்லாம் நல்லா தான் இருக்குது. குறுக்கு சேனலில் ஒரு 15 இருக்குது. பட்டையெல்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பழைய பொட்டி, ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. டயர் கண்டிஷன் எல்லாம் ஒரிஜினல் தான், ஆனால் ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. ரெண்டு வீலு டிராக்டர் தான், ட்ரைலர் தான். சைடெல்லாம் பாருங்கள், முன்ன பின்ன தான் இருக்குது. செகண்ட்ஸில் கிடைக்கிறதுக்கு 1 லட்ச ரூபாய்க்குள்ளே அப்படின்றதுனால இது ஒரு மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. பாருங்கள், மேலே பார்க்கலாம். பிளாட்ஃபார்மெல்லாம் நல்லா இருக்குதுங்க, எந்த டேமேஜும் இல்லை. துருப்பிடிச்சது, ஓட்டை உடசல் எதுவும் இல்லைங்க. சைடில் தான் முன்ன பின்ன இருக்குது, நல்லா இருக்குது. அதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு 95 ரூபா சொல்கிறாங்க. 1 லட்ச ரூபாய்க்குள்ளே வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 95 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து ஒரு 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. எங்ககிட்ட வேறு ஏதாவது டிராக்டர், டிரைலர், டிப்பர், ரொட்டேட்டர், கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிப்பரோட கண்டிஷன் எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே 2 வீல் டிப்பர் தான். டேங்க்கும் அவைலபிள் இருக்குது. டேங்க்கும் 2 வீல் தான். நம்மக்கிட்ட 4 வீல் எதுவும் இல்லை. ஓன் யூஸுக்கு வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். One unit tipper, Salem பொட்டி பாருங்கள், தெளிவாக தான் இருக்குது. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா இருக்குது. பாருங்கள், பேக் சைடு மட்டும்தான் டோரு. சில பேர் ஓப்பன் டைப் கேட்பாங்க, அது நம்மக்கிட்ட இல்லை. பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குது. 95 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, 15 முன்ன பின்ன கிடைக்கும். 1 லட்ச ரூபாய்க்குள்ளே பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பாருங்கள், டிப்பரோட கண்டிஷன் எல்லாமே பாருங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுக்கலாம், எந்த வித கம்பல்ஷனும் இல்லை. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.